Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் பத்தாம் அதிகாரம் பதினாலு பதினைந்து பதினாறு வசனங்கள். அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்வார்கள்? அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்கிறவருடைய பாதங்கள் எவ்வளவு அழகானவைகள் என்று எழுதியிருக்கிறதே. ஆனாலும் சுவிசேஷத்திற்கு எல்லாரும் கீழ்ப்படியவில்லை. அதை குறித்து ஏசாயா, கர்த்தாவே, எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார் என்று சொல்லுகிறான். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, இதை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவ பிள்ளைகளே, அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்வார்கள்? அவரே என்று சொல்வது இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்வார்கள்? இயேசு கிறிஸ்துவை கேள்வியே படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? அல்லேலூயா. பாருங்க, எப்படியாப்பட்ட கொஸ்டின் பாருங்க. நம்ம ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய இந்த ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலம் உங்களோடும் என்னோட பேசிக்கொண்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்வார்கள்? கரெக்டு தானே? இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்காமல் இருந்தால் எப்படி இயேசு கிறிஸ்து மேலே ஒரு நம்பிக்கை வரும்? எப்படி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவாங்களா? ஆண்டவருக்கு துதி செலுத்துவாங்களா? அவரை தொழுது கொள்வாங்களா? அவங்களோட வசனத்தை ஆண்டவர் நமக்கு மலை பிரசங்கமாக நமக்கு வேதாகம புஸ்தகத்தில் எல்லாமே வசனத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தையாகிய தேவனை அவர்கள் எப்படி தொழுது கொள்வார்கள்? ஃபஸ்ட்டு விசுவாசிக்க வேண்டும். விசுவாசித்தால் தான் இயேசு கிறிஸ்துவை தொழுது கொள்ள முடியும். பாருங்க, இயேசு கிறிஸ்துவை கேள்வியே படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? கரெக்டு தானே? எத்தனையோ பேர் மலை ஜாதியினர், காட்டுவாசிங்க, இன்னும் குக் கிராமங்கள், இன்னும் ஏசப்பானே யாருன்னே தெரியாமல் இருக்காங்க. இது கடைசி காலமாக இருக்குது. சுவிசேஷம் எல்லா இடத்துலையும் பரவி கொண்டு இருக்கிறது. சுவிசேஷம் எல்லா இடத்துலையும் பரவிக்கிட்டு இருக்கு. ஆனாலும் சுவிசேஷமே இன்னும் ரீச் ஆகாத குக் கிராமங்கள் இருக்கிறது. மலை ஜாதியினர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. காட்டுவாசிகள் வாழ்கிற இடத்துல இன்னும் சுவிசேஷம் சென் கொண்டு செல்லாமலே இன்னும் இருக்கிறது. அப்படி கேள்வியே படாதவர்கள் எப்படி இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பாங்க? நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம். பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? பாருங்க, இந்த இடத்துல போய் பிரசங்கிக்கிறவங்க போய் சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து தான் மெய்யான தேவன். அவர் நம்மளுடைய பாவங்களுக்காக தான் அவர் கல்வாரி சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார். அவருடைய ரத்தத்தில் தான் விடுதலை, மீட்பு, ரட்சிப்பு, பாவமன்னிப்பு, நித்திய ஜீவன் நமக்கு உண்டு. மரணத்துக்கு பின்பு ஒரு நிரந்தரமான ஒரு வாழ்க்கை இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொண்டால் தான் நாம் வாழ்க்கையில நாம் அந்த ஒரு ஜீவியத்துக்குள்ளே நாம் பிரவேசிக்க முடியும். இடுக்கமான வாசலை கண்டுபிடிக்க வேண்டும் என்று நாம் அநேகருக்கு நாம் சொல்லாவிட்டால் எப்படி அவர்கள் கேள்விப்படுவார்கள்? நாம் ஆழமாக சிந்திக்க வேண்டிய விஷயம். அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? பாருங்க, அநேக இந்த மிஷினரிகள் அநேகர் போய் காட்டுவாசிகள், மலை ஜாதியினர், குக்கிராமங்களை போய் தங்களோட சுய விருப்பத்தை கூட வெறுத்து விட்டு சுவிசேஷம் அறிவிப்பதற்காக மிஷினரிகளாக கடந்து சென்றிருக்கிறார்கள். இன்னும் ஜெம்ஸ், ஐஎம்எஃப், இந்த எஃப்எம்பிபி ஊழியங்கள், இன்னும் நண்பர்கள், அந்த அந்த மிஷினரி ஊழியங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க மிஷினரிகளாக தங்களோட சுய விருப்பத்தை வெறுத்து சேஃப் ஜோனில் நம்ம வந்து நம்ம நல்லா இருந்தால் போதும், நம்ம குடும்பம் நல்லா இருந்தால் போதும், நல்லபடியாக வேலைக்கு போகிறோம், வர்றோம், ஈவினிங் வர்றோம், நல்லபடியாக குடும்பத்தோடு ஐக்கியமாக இருக்கிறோம், நம்ம அன்றாடம் உள்ளதை சாப்பிட்றோம், இது பண்ணுறோம், அது போதும், ஆண்டவருக்கு நன்றி, ஸ்தோத்திரம். அப்படி அப்படி இருக்கிறது அந்த சேஃப் ஜோனை விட்டு வெளியில் வர சொல்கிறார். நாம் சாக்ரிஃபைஸ் பண்ணும். ஆண்டவர் மனுக்குலத்தை எல்லாருக்காகவும் அவர் தன்னையே சாக்ரிஃபைஸ் பண்ணார். நாம் எந்த அளவுக்கு சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கோம்? சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்த தேவனுக்கு நாம் அவருடைய வழிகளில் அடிச்சோடுகளை பின்பற்றி நடக்க வேண்டும் என்றால் நமக்குள்ளும் அதே ஸ்பிரிட்டு வேலை செய்ய வேண்டும். இயற்கைகள் இயற்கைகள் மரம், செடி, கொடி, புல், பூண்டுகள் எல்லாமே மற்றவர்களுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணுகிறது. அது தனக்காக வாழவில்லை. சூரியன் மற்றவர்களுக்காக தான் ஒளி கொடுப்பதற்கு இருக்கிறது. நிலவு நமக்கு ஒளி கொடுக்கறதுக்கு தான் இருக்கிறது. மரம், செடி, கொடிகள் நமக்கு நிழல் தர வேண்டும், கனி தர வேண்டும், காய்கறிகளை தர வேண்டும். பிரயோஜனமாக அந்த மரங்கள் கூட வெட்டப்பட்டு அது வீடு கட்டுவதற்கும் அது எல்லாம் எல்லாத்துக்காகவும் அது பயன்படுகிறது. மிருகம் கூட அது மற்றவர்களுக்காக பிரயோஜனப்படுகிறது. ம நம் அடித்து அதை புசிக்கிறோம். ஏதாவது ஒரு விதத்தில் மிருகங்கள் பா மாடு பால் கொடுக்கிறது, ஆடு பால் கொடுக்கிறது, அதை நாம் சாப்பிடுகிறோம். அது நமக்கு புஷ்டியாக இருக்கிறது. எந்த அளவுக்கு மனிதன் எப்படி பயன்படுகிறான் மற்றவர்களுக்கு? நாம் மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்க வேண்டும். ஆண்டவர் அதை தான் எதிர்பார்க்கிறார். பாருங்க, அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? நாம் சேஃப் ஜோன்ல இருந்துட்டு இருந்தா எப்படி நாம் அவ அப்படிப்பட்ட அறியாத இடத்துல, தெரியாத இடத்துல, ஆண்டவரை பற்றியே கேள்விப்படாத இடத்துல சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும், ஆட்களை அனுப்புங்கப்பா அனுப்புங்கப்பா என்று நாம் ஜெபிப்பதோடு நிற்பது அல்லாமல் நாம் இறங்கி நாம் போக வேண்டும். எந்த விதத்திலேயாவது நாம் சுவிசேஷம் அறிவிப்பதற்காக எந்த ஒரு ஒரு நம்ம இப்போ டெக்னாலஜி வளர்ந்துருக்கு, எவ்வளவோ வளர்ந்துருக்கு, எந்த விதத்திலேயாவது சுவிசேஷம் அறிவிப்பதற்கு நாம் பிரயாசப்பட்டு செய்ய வேண்டும். ஆண்டவர் ஊழியத்தை செய்ய வேண்டும். ஹல்லேலூயா. அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? பாருங்க, இந்திய தேசத்தில் முற்காலத்திலே பார்க்க போனால் ஒரு அடிமைத்தனத்தில் இருந்தது, அந்தகாரத்தில் இருந்தது. அவர்களெல்லாம் இந்த ஒரு அவர்கள் வந்து ஒரு பாரம்பரியம்னு சொல்லிட்டு அவங்க சடங்காச்சாரம்னு சொல்லிட்டு நிறையா காரியங்கள் அவங்க வந்து ஒரு புத்தியீனமாய் செயல்பட்ட காரியங்கள். அப்படி இருந்தபோது அந்த வெளிநாட்டவர்கள் அவர்களுக்கு ஆண்டவர் உள்ளத்திலே இந்திய தேசத்தை குறித்து பாரத்தை கொடுத்தது நிமித்தம் அவர்கள் தங்களுடைய சேஃப் ஜோனை விட்டு வந்தாங்க, இந்திய தேசத்துக்கு வந்தாங்க. மொழி தெரியாது, இங்கே உள்ள கிளைமேட்டுக்கும் அந்த ஃபாரின் கிளைமேட்டுக்கும் ஒத்து வராது, பழக்க வழக்கங்கள் வித்தியாசம் உண்டு, உணவு பழக்க வழக்கங்கள் வித்தியாசம் உண்டு. ஆனாலும் எல்லாத்தையும் துறந்து அவர்கள் இங்கே இந்திய தேசத்துக்கு வந்து இந்த மழையிலும் குடி கொடிய வெயிலிலும் அவர்களுடைய சரீரம் பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்லை என்று வந்து இவங்க உணவு பழக்கத்துக்கு அடி அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தன்னை பக்குவப்படுத்தி கொண்டு இன்னும் ப அந்த மொழியை கற்றுக்கொண்டு தமிழ் மொழியை கற்றுக்கொண்டு எத்தனை பேர் ஊழியங்கள் செய்திருக்கிறார்கள். மிஷினரிகள், அநேக மிஷினரிகள், இன்னும் சொல்லப்போனால் இரத்த சாட்சியாய் மரித்திருக்கிறார்கள். அவர்கள் கோதுமை மணியாய் விதைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த விதைக்கப்பட்டது நிமித்தமாக தான் நாம் இப்போது இந்திய தேசத்திலே இவ்வளோ பேர் கிறிஸ்தவர்கள் எழும்பியிருக்காங்க, இவ்வளோ சுவிசேஷம் பரவி இருக்கிறது, எத்தனை பேர் ஊழியக்காரர்கள் ஊழியக்காரிகள் எழும்பியிருக்கிறதுக்கு காரணம் அன்று மிஷினரிகளாக வந்து அவர்கள் கோதுமை மணியாய் விதைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களோட சேஃப் ஜோன்லேயே இருக்கணும்னு நினச்சா இந்த காரியங்கள் நடந்திருக்காது. அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? அல்லேலூயா. பாருங்க, சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்கிறவர்களுடைய பாதங்கள் எவ்வளவு அழகானவைகள் என்று எழுதியிருக்கிறதே. ஆமென். எத்தனையோ பேர் நற்காரியங்கள் எப்படி ந சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து ஆண்டோடைய நற்செய்தியை சுவிசேஷமாய் அறிவிக்கிறவருடைய பாதங்கள் எவ்வளோ அழகானவைகள். ஆண்டவர் எவ்வளோ வர்ணிக்கிறார் அந்த பாதங்களுக்கு, பாதங்களை அவ்வளோ வர்ணிக்கிறார். நாம் காடு மலை என்று பாராமல் பாருங்க, சாது சுந்தர் சிங் சாது சுந்தர் சிங் அவர் ஹிந்து மார்க்கத்தில் அந்த அந்த சிங்கு மதத்திலே அவர்கள் அவர் வைராக்கியமாக இருந்த அவருடைய சாட்சி. ஆண்டவர் அறிந்த பிறகு சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும் என்று தன்னையே அந்த குடும்பத்தில் இருக்க அந்த சேஃப் ஜோனை விட்டு வெளியில் வராரு. எவ்வளோ பாடுபட்டார் அவர். இமயமலை என்ன அந்த திபெத்து மலையிலெல்லாம் போய் நடந்து அவர் சுவிசேஷம் அறிவித்தார். அவருடைய பாதங்கள் எவ்வளோ அழகானவைகள். அதுபோல நம் காடு மலை என்று பாராமல் போக வேண்டும். நாம் அதற்காக பிரயாசப்பட்டு திறப்பில் நின்று கதற வேண்டும். ஒருவேளை அந்த இடத்துக்கு போகாவிட்டாலும் நம்மளோட சேஃப் ஜோனை விட்டு வெளியில் வரணும்னா நம்ம வந்து இப்போ மன்றாட்டின் ஜெபம், விண்ணப்பத்தின் ஜெபம், ஆண் கதறி அழுகிற ஆத் அழிந்து போகிற ஆத்துமாவுக்காக திறப்பில் நின்று நாம் கதறி ஜெபிக்கிற ஜெப வாஞ்சை வீராங்கனைகளாக வீரர்களாக நாம் எழும்பி பிரகாசிக்க வேண்டும். நாம் கொஞ்சம் கூட அலட்டிக்காம என் குடும்பத்துக்காக, எனக்காக, என்னுடைய தேவைகளுக்காக ஜெபித்தால் போதும், நான் பரலோகம் வந்துவிட்டால் போதும், என் குடும்பம் மட்டும் பரலோகம் வந்துவிட்டால் போதும் என்று நாம் ஒரு சிறிய வட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடாது என்றுதான் ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலம் பேசி கொண்டிருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் எந்த அளவுக்கு நாம் ஆண்டவருக்காக நம்மளை நாமே அர்ப்பணித்திருக்கிறோம் கொஞ்சம் நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டிய தருணம். ஆனாலும் சுவிசேஷத்துக்கு எல்லாரும் கீழ்ப்படியவில்லை. ஆமா, நம்ம சுவிசேஷம் அறிவிக்கிறோம், நம்மேல் விழுந்த கடமை, நாம் பாரத்தோடு அநேகருக்கு சுவிசேஷம் அறிவிக்கிறோம். எத்தனை பேர் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள், அதன்படி கீழ்ப்படிந்து நடக்கிறார்கள்? இல்லை. அழைக்கப்பட்டார் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டோரோ சிலர். அல்லேலூயா. கேட்டு, அதாவது இடுக்கமான வாசலை கண்டுபிடிப்போர் சிலர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கேட்டுக்கு போகிற வாசல் வழி விசாலமா இருக்கிறது, அது செல்கிற அநேகர். இந்த சத்தியத்தின் மார்க்கத்துக்குள்ளே, அந்த இரட்சிப்பின் மார்க்கத்துக்குள்ளே, பரிசுத்தத்தின் மார்க்கத்துக்குள்ளே கடந்து செல்கிறவர்கள் வெறு வெகு சிலர். சுவிசேஷத்துக்கு எல்லாரும் கீழ்ப்படியவில்லை. இதை குறித்து ஏசாயா என்ன சொல்றாரு? கர்த்தாவே, எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார் என்று சொல்லுகிறான். கர்த்தாவே, எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை. இப்ப நாங்க சுவிசேஷம் அறிக்கிற ஆண்டவரே, எங்கள் மூலமா நிறைய பேர் கேட்குறாங்க. ஆனா கேட்குறவங்க எல்லாரும் விசுவாசிக்கிறது இல்லையே. விசுவாசித்தவன் யார் என்று அவர் ஒரு அங்கலாய்ப்போடு ஆண்டவர்கிட்ட கேட்கிறதை நாம் இந்த வசனத்துல பார்க்கிறோம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இதே எண்ணம் நமக்கும் இருக்கும். நம்ம எத்தனை பேர்த்துக்கு சுவிசேஷம் அறிவித்திருப்போம். எல்லாரும் கேட்டிருக்க மாட்டாங்க, எல்லாரும் கீழ்ப்படிந்திருக்க மாட்டாங்க, எல்லாரும் விசுவாசித்திருக்க மாட்டாங்க. ஆனால் நாம் சோர்ந்து போகாமல் நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை நாம் உண்மையோடு, பயபக்தியோடு, உற்சாகத்தோடு நாம் செய்யும்போது ஒரு நாள், அதாவது அழுது கொண்டு விதைகளை சுமந்து திரிகிறவன், சுமந்து போகிறவன், அந்த வளர்ந்து அந்த விதை விதைக்கப்பட்டதுக்கு அப்புறம் அது கதிர் எல்லாம் வளர்ந்து பெரிய அறுவடை இருக்கும்போது அந்த அரிக்கட்டுக்குள்ளே சுமந்து கொண்டு சந்தோஷமாக வருவானாம். அதே போல் நாம் விதைப்பது நம்மளோட கடமை. வசனத்தை ஒவ்வொரு இருதயத்தில் விதைப்பது நம்மளோட கடமை. அதை அதுக்கு அதுக்கு பலனை தருகிறது தேவன். ஒரு நாள் கண்டிப்பாக ஒவ்வொருவரும் நாம் யார் யாருக்கெல்லாம் சுவிசேஷம் அறிக்கிறோமோ, யார் யாருக்கெல்லாம் ஜெபிக்கிறோமோ, ஒரு நாள் அதுக்கான பிரதிபலன் உண்டு.
நாம் சோர்ந்து போகாமல் நம்மளுடைய கடமையை உண்மையாய் செய்வோமா? இந்த நாளில் இந்த சிந்தையோடு நாம் இந்த நாளை துவங்குவோம். ஆண்டு நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே. இந்த அருமையான நாளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக ஆண்டவரே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தின் ஆண்டவரே அப்பா ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதியை காண கிருபை செய்த தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த மட்டும் எங்களை நடத்தி வந்த தேவனே, இனிமேலும் நீங்கள் நடத்துவீங்கப்பா. அப்பா, இந்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் ஆண்டவரே, ஆவியானவரே, நீர் எங்களோடு இடைப்பட்டு நீர் இவ்வளவு நேரம் பேசினீர் ஆண்டவரே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்கிற உங்க அப்பா அல்லேலூயா ஒவ்வொருவரோடும் அடிமை என்னோடு ஆண்டவரே இந்த வசனத்தின் மூலம் நீங்கள் பேசி கொண்டிருக்கீங்கப்பா. ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே அழிந்து போகிற ஆத்துமாவுக்காக திறப்பில் நின்று ஜெபிக்கும்படியாகவும் ஆண்டவரே, அநேகருக்கு நாங்கள் இந்த வாழ்க்கையிலே ஆண்டவரே எங்களுடைய அனுதின வாழ்க்கையிலே ஆண்டவரே நாங்கள் வேலை செய்கிற ஸ்தலத்திலே அறிமுகம் இருக்கிறவங்க, அறிமுகம் இல்லாதவர்கள், எங்கள் குடும்பத்திலே சொந்த பந்தங்கள் மத்தியிலே ஆண்டவரே அநேகருக்கும் உம்முடைய அன்பை எடுத்து சொல்லி ஆண்டவரே அப்பா உம்மண்டையில வழி நடத்துகிற பாத்திரமாக கருவியாக ஆண்டவரே எங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கிற கர்த்தாவே ஆண்டவரே எங்களை மறைத்து நீங்க இடைப்படுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் முன்குறிக்காவிட்டால் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று சொல்லியிருக்கிறேன். நீங்க ஆண்டவரே ஒவ்வொருவரையும் முன்குறித்திருக்கிறேன், அழைத்திருக்கிறேன், வேறு பிரித்திருக்கிறேன். ஒரு ஆத்மா கூட கெட்டு போவது உம்முடைய சித்தம் அல்ல ஆண்டவரே. உம்முடைய அப்பா ஒவ்வொரு ஆத்மாவும் ஆண்டவரே உம்மை அறிந்து பரலோகத்து வந்தடைய வேண்டும் என்பதற்காகவே உம்முடைய வருகை நீர் தாமதித்து கொண்டிருக்கிற ஆண்டவரே. இதற்காகவே நீடிய பொறுமையோடு காத்திருக்கிற ஆண்டவரே. அதை உணர்ந்தவர்களாக ஆண்டவரே நாங்கள் எங்களோட வாழ்க்கையிலே நாங்கள் சேஃப் ஜோன்லேயே இல்லாதபடி ஒரு ஸ்டெப்பு எடுத்து வைத்து ஆண்டவரே அப்பா நான் அநேகருக்கும் உம்முடைய அன்பை எடுத்து சொல்வேன் ஆண்டவரே, திறப்பில் நின்று இதற்காக ஜெபிப்பேன் ஆண்டவரே என்று நாங்கள் எங்களை நாங்களே இந்த வேளையில் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா. இந்த வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் இடைப்பட்டதுக்காய் ஸ்தோத்திரம். நன்றி தகப்பனே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, இவ்வேளை கூட ஆண்டவரே இந்த புதிய நாளில் உம்முடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியை ஓடி உழைக்க எங்களுக்கு பலன் தருவதற்காக நன்றி. இந்த புதிய நாளில் எங்களுக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரிகளை நசனாக இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். அல்லேலூயா. உடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். எல்லாருடைய கண்களும் தயவும் இரக்கமும் கிருபை கிடைக்க செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.